வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா AK VLOG சேனலில் நம்ம பட்டுக்கோட்டையோட நாடியம்மன் கோவில் தேரோட்டத்தோட முதல் நாள் இரண்டாவது பாகம். இப்போ பார்த்தீங்கன்னா சரியான கூட்டங்க. J J J J J ஜேன்னு எல்லாம் மோதுது. உங்கள் வீட்டு கூட்டமா எங்கள் வீட்டு கூட்டமா, டாடா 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 ஊரே திரண்டெல்லாம் இருக்குது. நேரமாக கலர் எல்லாம் தூவி அதை சும்மா வேறு லெவலாக இருக்குங்க. டாடாடாப்பா பிரம்மாண்டா கூட்டங்க. பட்டுக்கோட்டை சுற்றி உள்ள வட்டாரங்கள் எல்லாமே திரண்டு இருக்குது. ஊரே திரண்டு இருக்குங்க. வேறங்களா தேரை இழுத்து இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காங்க. வடசேரி முக்கம் தாண்டி கரெக்டாக மணிகுண்டு முக்கம் நிற்கிது. கேமரா வீடியோ எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரே பிபி சவுண்டும் அந்த வாங்கி வச்சு விற்கிறாங்க பாருங்க. அதை வாங்கிக்கிட்டு எல்லா மக்களும் ஊதி ஊதின்னு ஊதி காதை கிழியுதுங்க. ஜவ்வா முடியலைங்க, மூச்சு தள்ளுது, திணறுது. அப்பா என்ன கூட்டங்க, சரியான கூட்டம். உள்ளார போயிட்டு வெளியில் வர முடியலைங்க. கூட்டம்னா கூட்டம் தாங்க முடியலை. பாப்பா கூட்டத்தில் இருந்துட்டு வெளில வர்றதுல போதும் போதும் போதும்னு ஆகுதுங்க. திருவிழா நாடியம்மன் கோயில்னா சும்மாவா, காவல் தெய்வம்னா சும்மாவான்னு ஒரே பிபி சவுண்டாக தாங்க கேட்குது. எந்த சைடு திரும்பினாலும் ஊன்னு அந்த சவுண்டாக தான் கேட்டுக்கின்னு இருக்குது. சரியான சவுண்டுங்க. பாப்பா வேற லெவலாக இருக்குங்க கூட்டம். வெறும் அதுதான் இருட்டுக்கிட்டு அப்பயே அந்த சவுண்டுக்கு மட்டும் குறையவே இல்லைங்க. சத்தம் காதை கிழிக்குதுங்க. ஜவ்வு ஜவ்வை கிழிஞ்சு போயிடும் போல், அந்த அளவுக்கு சவுண்டு இருக்குது. ஆனால் இந்த இதுலேயும் மோர், தயிர், ஜூஸு எல்லாம் கொடுக்குறாங்க. இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கடைகள் எல்லாமே இருக்கிறது. அது கொஞ்சம் உடம்புக்கு எனர்ஜி கொடுக்குதுங்க. தண்ணி எல்லாம் கொடுக்குறதுனால தண்ணி, அந்த ரோஸ் மில்க்கு, பாதாங்கீர் அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கறதுனால கொஞ்சம் எனர்ஜி, உடம்புக்கு எனர்ஜி கொடுக்குது. அப்போ தான் அந்த கூட்டத்தில் நிற்க முடியுது. இல்லை நிற்க முடியலைங்க, மயக்கம் போட்டால் விழுந்துருவோம் போல.
இது பார்த்தீங்கன்னா இப்போ இருட்டிட்டு எப்படி பார்த்தாலும் மணி ஒரு 6:30 மணி ஆகிட்டு, அதனால் தேர் அதோட நிப்பாட்டிட்டாங்க. அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் லைட்லாம் ஜோடிச்சு மினு மினு இந்த நைட்டு ஆர்கெஸ்ட்ராவுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாட்டு கச்சேரி நைட்டு. இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா பாட்டு கச்சேரி அதெல்லாம் நடக்கும். நல்லா ஜே ஜேன்னு கூட்டம் எல்லாம் அந்த அங்கே வந்துடும் அந்த பாட்டு கச்சேரிக்கு. அந்த ஸ்டேஜ்.